வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். தோற்று போனாலும் தொகுதிக்காக குரல் கொடுப்பவர்தான் தம்பிதுரை. கரூரில் எம் ஆர் விஜயபாஸ்கர் பிரச்சாரம். இனி விரிவான செய்திகள். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தங்கவேலுக்கு ஆதரவு கேட்டு முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமையில் வேட்பாளர் தங்கவேலுடன் இன்று கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கோதூர், கோதூர் காலனி, வேலுசாமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த ஜீப்பில் சென்று பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடன் சென்றனர். பிரச்சாரத்திற்கு சென்ற பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் வேட்பாளர் தங்கவேல் மற்றும் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு ஆரத்தி எடுத்து மலர்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளித்து தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடம் பேசிய எம் ஆர் விஜயபாஸ்கர்,
சித்தராமையா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? காங்கிரஸ் ஜெயிச்சதுன்னா நாங்க காவேரியில அணை கட்டுவோம்ங்கிறார். நீங்க எல்லாம் சிந்திக்கணும். இதெல்லாம் நம்ம நாட்டுடைய, நீங்க எல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. அந்த மேம்பாலம் கூட நானும் தம்பி துறனும் இந்த பைபாஸ்ல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லி அஞ்சு பேர் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் எம்பியா இருந்தாங்க. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருன்னு தெரியுமா? ஆமா, சத்தமா சொல்லு பார்க்கலாம். நான் போய் மணப்பாறையில கேட்டேன், பத்து பேர்த்த கேட்டா அஞ்சு பேர் தம்பி துறைங்கிறாங்க. இது உண்மை. இந்த வாரம் இந்த கோயில் பார்த்தா சாமி கும்பிட்டு வந்த பொய் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு என்னைக்கும் கிடையாது. நான் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஏன்னா நம்ம எல்லாம் அந்த பக்கம் போனதே இல்லையா, ஓட்டே கேட்க போகலையா, போன தடவும் போகலையா, இந்த தடவும் போகலையா. அங்க ஒரு பாய் ஜெயிச்சார் திமுகவுல, அவரும் போகலையா எம்எல்ஏ. அதுக்கு அந்த முன்னாள் எம்பி குமார் பேசுறாரு, இந்த ஊர் இந்த பகுதி இந்த மணப்பாறை தொகுதிக்கு எம்எல்ஏவும் இல்லை எம்பியும் இல்லை, வேக்கண்ட் அஞ்சு வருஷம்ங்கிறார். புரியுதா? தம்பி துறைங்கிறாங்க. நாலு தடவை ஜெயிச்சாரு, போன தடவை தோத்துட்டாரு. இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியா இருக்கார். இன்னைக்கும் நம்ம கரூருக்கு ஏதாவது தேவைன்னா அங்க பேசுறாரா இல்லையா? ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, திருச்சி கோயம்புத்தூர் கரூர் வழியே ரோடு போடணும்னு பேசியிருந்தாரு. இந்த அம்மா எல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த அம்மா ஜெயிச்சதுன்னா இங்கெல்லாம் வராது. புரியுதா? இந்த அம்மா ஜெயிச்சா எங்க இருக்குன்னா டெல்லியில தான் இருக்கு. இந்த பாரு, இங்க பாருமா, அந்த பாரு, இதுதான் இந்த அம்மா ஜெயிச்சு போன தடவை நாலு மாசம் ராகுல் காந்தியோட வடநாட்டுல நடந்தது. இங்க கேட்டா நேரம் இல்லையா? பார்லிமெண்ட் நடக்குதா, கமிட்டி மீட்டிங் இருக்குதா, இதுக்கு நேரம் இருக்குதா? அங்க நடந்தது தொகுதிக்குள்ள நடந்திருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம், ஓட்டு போட்டுருவாங்க மக்கள். அதனால வேற தமிழ்நாட்டுக்காரங்க கூட இருக்காங்களான்னு பாரு. இனிமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா இங்கதான் போகணும் டெல்லி.
மேலும் அங்கு சென்று நடந்ததை விட தொகுதிக்குள் நடந்திருந்தால் மக்கள் தானாகவே ஓட்டு போட்டு இருப்பார்கள். எனவே அதிமுக வேட்பாளரான தங்கவேலுக்கு உங்கள் ஆதரவை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.